கறி புடவை அகலத்தில் 80 சென்டிமீட்டர், ஸ்டார்டிங் ரேட்டு 60 ரூபாலேருந்து இருக்குது. எனக்கு இதோட கொஞ்சம் ஜாஸ்தி அளவு வேணும்னா இந்தாங்க 1 மீட்ரு 70 ரூபா. 30 பீஸ் வெளியில் ரீட்டைல எடுக்கிற காசுக்கு என்கிட்ட குறைஞ்சபட்சம் 75 பீஸ் எடுக்கலாம். இதுவுமே ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் 60 ரூபா தான். நம்ம ஜாஸ்மின் காட்டன், இது வந்து பட்டு சேலை மேட்சிங்க.
சூப்பராக பல பல பல.
இது நீங்கள் ரீட்டைல் கடையில் எடுத்தீங்கன்னா 60 ரூபா வரும். நம்ம ஸ்டார்டிங் ரேட் வந்து வெறும் 40 ரூபாலேருந்து கொடுக்க முடியும்.
ஆரி ஒர்க்கெல்லாம் இதில் தான் போடுறாங்க.
ஆரி ஒர்க் இதில் தான் போடுறாங்க.
பட்டர்
இதுக்கு வந்து பியூர் பட்டர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து வெறும் 60 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். வரலட்சுமி நோம்புக்கு 10,000 பீஸ் ஆர்டர் போட்டிருக்கேன், நல்லா போகும்.
வரலட்சுமி நோம்புனா நேராக இங்கே வந்துடுறாங்க. விநாயகருக்கு
ஆல்ரெடி நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா? பார்க்குறவங்க என் நம்பரை குறிச்சிட்டு ஃபோன் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் பல்காக எடுத்தால் என்ன என்னால் பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி தரேன். இந்த இருக்கு பாருங்க, இது வந்து பிளைன் பார்டருங்களா,
60 ரூபாய்க்கு.
60 ரூபாய்க்கே எல்லா கலர்ஸுமே வந்துடும். அதே மாதிரி எல்லா பார்டருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இல்லை நம்மள்ட்ட நைட்டியும் இருக்குது. 120 ரூபாலேருந்து எல்லா ரேட்லையும் நைட்டிஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். வித் பேக்கெட்டோடய வந்துடும். ஷால் நைட்டி ரொம்ப ட்ரெண்டிங். Welcome verse, நான் தான் உங்கள் விநாயகர் பேசுறதுலேருந்து பாபு பேசுகிறேன். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் நாச்சியார் கடைக்கு ஏகே கிடைக்கும். கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபா இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் Cutpiece Centre இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து ப்ளவுஸ் பீஸ்க்கு, ஜாயின் சாரீஸ்க்கு இதுக்கெல்லாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோம்பு ஆடி ஆஃபர் வந்துட்டு இருக்கனால இப்போ அதுக்கான ஐட்டங்கள் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில் தான் வந்தேன். அதனால தான் நியூ கலெக்ஷன்ஸு ப்ளவுஸ் பிட்லு நிறைய இருக்குது. வியாபாரம் பண்ணுறவங்க, வச்சு கொடுக்குறவங்க, இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நிறைய கலெக்ஷன்ஸும் கொண்டாந்துருக்கோம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் கொண்டாந்துருக்கோம், என்னென்ன ரேட்டில் கொண்டாந்துருக்கோன்றதை இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே பாஸ், இப்போ நம்ம ஹோல்சேலுக்கு வரலட்சுமி வச்சு கொடுக்குறதுக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து 20 ரூபாலேருந்து ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் வச்சு கொடுக்குறதுக்கு ஆடி ஆஃபருக்கு 80 சென்டிமீட்டர் 20 ரூபாலேருந்து ஆரம்பிக்கிறோம். இது வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல் தான். இதில் 1 மீட்டர் எடுத்தீங்கன்னா 25 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பிளைன் ப்ளவுஸு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம 2x2 பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 80 சென்டிமீட்டர் வெறும் 40 ரூபாலேருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த வரைக்கும் பாருங்கள், அதாவது ஃபுல் ஆயில் வேணும் சார் அப்படின்னு வெறும் 40 ரூபாலேருந்து 80 சென்டிமீட்டர் ஆரம்பிக்கிறோம். இது இந்த மாதிரி பேக்கிங்கும் வரும், இந்த மாதிரி பேக்கிங்கும் வரும். இது ஒரு ஆர்டருக்காண்டி இந்த மாதிரி பேக்கிங் போட்டிருக்கோம். நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங் தான் இருக்கு இல்லைங்களா, 50 50 பீஸு அப்படி வந்துடும். உங்களுக்கு வந்து வச்சு கொடுக்குறதுக்கு கருப்பு வெள்ளை இல்லாமல் கொடுத்துருவோம். ஒரு 2x2 full oil. இதுவுமே உங்களுக்கு இந்த பேக்கிங்லேயும் வரும், இந்த பேக்கிங்லேயும் வரும். இது வந்து உங்களுக்கு 80 சென்டிமீட்டர் 40 ரூபா, 1 மீட்டர் 50 ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆகும். இது 40, 50, 60 உங்களுக்கு என்ன ரேஞ்சுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துடலாம். பிளைன் ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸு உங்களுக்கு வந்து 50 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். டிசைன் ப்ளவுஸு புடவை அகலத்தில் 80 சென்டிமீட்டர், அதாவது 1 மீட்டர் அளவுக்கு தைக்கலாம். உங்களுக்கு வந்து 50 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், இதுலேயுமே கருப்பு வெள்ளை வராது. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு கட்லையும் ஒரு ஒரு இதாக வரும். ஒரு பவுச்சில் வந்து 25 வரும். 80 சென்டிமீட்ரு, அதாவது ஈக்குவல் டு 1 மீட்ரு 60 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இந்த இருக்கு பார்த்துக்கோங்க. டிசைன்ஸு எல்லாமே இருக்கும். கருப்பு வெள்ளை வராது. கருப்பு வெள்ளை அப்படி இருந்தால் கூட நீங்கள் ஆர்டர் சொல்கிறப்ப நான் உருவிடுவோம். கலர்ஸ் எல்லாமே ஃபேன்சி கலரு, எல்லா டிசைன்ஸும் அப் டு டிசைனு எல்லாமே பியூர் காட்டனு. அதாவது நீங்கள் பிளைன் ப்ளவுஸ் கொடுக்குற ரேட்டுக்கு நீங்கள் டிசைன் ப்ளவுஸு ஃபேன்சி ப்ளவுஸே கொடுக்குறது. ஸ்டார்டிங் ரேட்டு 60 ரூபாலேருந்து இருக்குது. இல்லை சார் எனக்கு இதோட கொஞ்சம் ஜாஸ்தி அளவு வேணும்னா இந்தாங்க 1 மீட்ரு 70 ரூபா. இது நம்மள்ட்ட நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு போகும். நீங்கள் தாராளமாக 100 ரூபாய்க்கு விற்கலாம். அதே மாதிரி இப்போ வரலட்சுமி நோம்புக்கு 50 பிட்டு 100 பிட்டு எடுக்கிறவங்க இது வெளியில் கடையில் எடுத்தீங்கன்னா 90 ரூபா 100 ரூபா வரும். உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் 60 ரூபா. உங்களுக்கு வந்து பீஸ் வெளியில் ரீட்டைலில் எடுக்கிற காசுக்கு என்கிட்ட குறைஞ்சபட்சம் 75 பீஸ் எடுக்கலாம். இந்தாருங்க இக்கட் டிசைனு, டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ அருமையாக வரும். இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி உருவம் வேணாம், ஃப்ளவராக வேணா கூட நாங்கள் ஃப்ளவராக இந்த மாதிரி ஃப்ளவராகவும் கொடுத்துருவோம். எல்லாமே நல்லா போகுது, ஃப்ளவரும் போகுது, டிசைன்ஸும் நல்லா போகுது. உருவம் வேண்டவங்க உருவம் எடுத்துக்கலாம், வேறு ஃப்ளவராக வேண்டவங்க ஃப்ளவராக எடுத்துக்கலாம். மறுக்கவும் சொல்கிறேன், கருப்பு வெள்ளை இல்லாமல் வேணுன்றவங்க வியாபாரம் பண்ணுறவங்க கருப்பு வெள்ளை கேட்பீங்க, அவங்களுக்கு கொடுத்துருவோம். இது மாதிரி வச்சு கொடுக்குறவங்களுக்கு கருப்பு வெள்ளை இல்லாமல் கொடுக்கணும்னா இது மாதிரி கொடுத்துடலாம். ஓகேங்களா? இது கலம்காரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்ஸ் பேட்டர்ன் நல்லா போகுது. இதுவுமே புடவை அகலத்தில் 80 சென்டிமீட்டர் 1 மீட்டர் அளவுக்கு தைக்கலாம். வெறும் 60 ரூபா தான். Pure cotton,
Pure cotton.
Pure cotton. இது வந்து ஆந்திரா இறக்குமதி. ஆந்திராலேருந்து ஆந்திரா கோட்டா சேலை, காட்டன் சேலை, சிந்தேரி காட்டன்லாம் வருது இல்லைங்களா, அந்த ஊர்ல இருந்து வர்ற பியூர் காட்டனு. உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தாலுமே தெரியும்.
ஆனால் இதில் பூரா செக்குடு தான் இருக்காங்க.
இதில் ஃபுல்லாகவே செக்குடில் டிசைன்ஸ் வரும். இது வந்து பியூர் காட்டன். நான் காட்டன் மட்டுமே உடுத்துறேன்றவங்க தாராளமாக உடுத்திக்கலாம். இல்லை இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னீங்கன்னா ஒரே கலரில் ஒரே பீஸில் வந்து 5 கலர் 6 கலர் மிக்சிங்காக வரும். அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட அமையாத மேட்சிங்கு அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக அதை எடுத்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் இதுவுமே ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் 60 ரூபா தான். இது வேறு மெட்டீரியல், இது வேறு மெட்டீரியல். ஆனால் இது எல்லாமே காட்டன் தான், எல்லாமே காட்டன் தான். 1 மீட்டர் அளவு தைக்கிறது தான். எதுவுமே இப்போ இந்த வட்டம் நாங்கள் 80 பர்ச்சேஸ் பண்ணலை. ஏன்னா கஸ்டமர்ஸ் எல்லாருமே 1 மீட்டராக கேட்குறதுனால 1 மீட்டர் பண்ணியிருக்கோம். நம்ம ஜாஸ்மின் காட்டன், இது வந்து பட்டு சேலை மேட்சிங்க.
வாவ், சூப்பராக பல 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 பல.
இது நீங்கள் ரீட்டைல் கடையில் எடுத்தீங்கன்னா 60 ரூபா வரும். நம்ம ஸ்டார்டிங் ரேட் வந்து வெறும் 40 ரூபாயிலேருந்து கொடுக்கும். இது 40 ரூபா 1 மீட்டர்.
ரூபா.
இல்லை எதுவுமே நான் 80 கம்மி, 80 வேணா என்கிட்ட ரோல் இருக்குது, 32 ரூபா வரும், வெட்டி கொடுத்துடலாம்.
நல்லா ஷைனிங்காக இருக்கும்.
ஷைனிங்காக இருக்கும். இந்தாங்க, இது வந்து உங்களுக்கு 40 ரூபாயிலேருந்து பண்ணுறோம்.
பட்டு புடவை.
இதுலையுமே பிளாக் ஒயிட் எதுவுமே வராது. இதுவுமே ஒரு பவுச்சுக்கு 25 பீஸு. நீங்கள் ஆன்லைனில் கேட்டாலுமே நான் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் நேரில் வர வேண்டியது கிடையாது. நேரில் இங்கே லோக்கலில் இருக்காலே வரணும் வாங்க. அப்படி இல்லை சார் எனக்கு ஆன்லைனில் வேணும், இத்தனை பெட்டி வேணும், இந்த ரேட்டில் வேணும்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட கேட்டு நான் போட்டு விட்றேன். இந்தாங்க. அடுத்து பட்டர் சில்க்கு. இது எப்படின்னாங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் 500 ரூபா 1000 ரூபாய்க்கு ஆரி ஒர்க்கு போட கொடுக்குறீங்க இல்லையா, அது வந்து இந்த போட முடியும்.
ஆமாம். ஓ, ஆரி ஒர்க்கெல்லாம் இதில் தான் போடுறாங்க.
ஆரி ஒர்க் இதில் தான் போடுறாங்க.
பட்டர்
இதுக்கு வந்து பியூர் பட்டர் சில்க்கு உங்களுக்கு வந்து வெறும் 60 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
மீட்டர் 60 ரூபா.
மீட்டர் 60 ரூபா. இதே நீங்கள் ஷோரூமில் எடுத்தீங்கன்னா 140 ரூபா. பட்டர் சில்க்கு கிராஸ் கலரு, பட்டு சேலை கலர் எல்லாமே வந்துடும். இந்தாங்க, துணியை கூட நீங்கள் தொட்டு பார்த்தாலுமே தெரிஞ்சிடும். செம்மையாக இருக்கும். பியூர் பட்டர் சில்க்கு.
இது வச்சு கொடுக்கலாம் அதே வச்சு.
ஏன் தாராளமாக அதான் நம்ம பட்ஜெட் தானே சார்.
ம்.
எனக்கு 50 ரூபாய்க்குள்ள ஒரு 100 பிட்டு கொடுக்கலான்னு இருக்கேன், 60 ரூபாய்க்குள்ள 100 பிட்டு கொடுக்கலாம். அதில் நீங்கள் எது உங்களுக்கு சாய்ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
சரி.
சரி, நீ சப்போஸ் மினிமம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு 10 பீஸ் எடுக்கலாமா?
25 பீஸ் வரைக்கும் பண்ணலாம் சார். 25 பீஸ் பண்ணலாம். இல்லை அவங்க ஃபோன் பண்ணட்டும், நம்ம பேசி அவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேண்டதை நீங்கள் சொல்லுங்கள், அது தகுந்த மாதிரி பண்ணித்தரோம். ஏன்னா ஒன்று ஒன்றா 12 பீஸ் பேக்கிங்லாம் வரும் இல்லையா, அப்போ 12 பீஸே கொடுப்போம்.
கலர்லாம் செம்மையாக
அதனால ஒன்றும் இல்லை.
ஓகே.
இந்த ஒரு பாருங்க, இதுலையுமே கலர்ஸு இந்த ஒரு பாருங்க, இந்த ஒரு பாருங்க, இதோட கலர்ஸ் தான் எல்லாமே.
கலர்லாம் செம்மையாக இருக்கு.
இந்த அப்புறம் 25 பீஸ் ஒரு கட்டில்.
இதெல்லாம் இப்போ எத்தனை பீஸ் இருக்கு? எல்லாம் அப்படியே அந்த ஒரு கட்டு எடுத்துக்கோங்க, எல்லாம் கலந்துருக்கும்.
ஆமாம், எல்லாமே கலருக்கும், பிளாக் ஒயிட் வராது. அதே மாதிரி 40 ரூபா சொன்னோம் இல்லையா, அந்த துணியில் உள்ள கலர்ஸ்.
ஓகே, இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு,
இது 25 தான். இது வந்து இப்படி சின்ன மடிப்பாக இருக்கனால மொந்தையா தெரியுது.
பெருசாக தெரியுது.
இது வந்து பெரிய மடிப்பாக இருக்கனால இந்த இருக்கா. இதுலையுமே கலர்ஸ் பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, எல்லாமே பக்காவாக இருக்கும். இதில் மட்டும் இந்த வரலட்சுமி நோம்புக்கு 10,000 பீஸ் ஆர்டர் போட்டிருக்கேன். இதில் 10,000 பீஸ், இதில் 10,000 பீஸ் நல்லா போகும்.
ஸோ வரலட்சுமி நோம்புனா நேராக இங்கே வந்துடுறாங்க. விநாயகருக்கு
ஆல்ரெடி நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா. இந்தாங்க இது பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தாங்க, இது வந்து இல்லை கலம்கரியில் சிக்கன் பிரிண்ட்டு, சிக்கன் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
கலந்து தெரியும். பிரிண்டர். ஓ, சிக்கன்.
நான் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்குறேன். என்ன ஸ்பெஷல் சொல்லி காமிக்கிறேன். இது சாதாரண இந்த மாதிரி இப்போ நான் ஒரு பிரிண்ட்டு காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி பிரிண்ட் இல்லை.
ஓஹோ,
இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எம்போஸ் இருக்கும். இந்த இருக்கும் பார்த்தீங்களா, தெரியுதா?
ஆமாம் ஆமாண்ணே.
ம் ம் ஆமாம்.
இந்த இது சில்வர் மாதிரி இருக்கு, கோல்டு மாதிரி தெரியுது லைட்டாக. எல்லாத்துலேயுமே இருக்கு அது.
எல்லாத்துலையும் எதுவும் இருக்கு இல்லைங்களா. இது வந்து உங்களுக்கு வந்து மீட்ரு வந்து 75 ருபீஸ் வரும்.
உடுத்துனா தெரியுது இல்லை?
எதுவுமே இது சார் நல்லா இருக்கும் சார், ராயலாக இருக்கும் டிசைன்ஸு. பிரிண்ட்டு தான், பிரிண்ட்டில் வந்து பட் அந்த டிசைன்ஸு நல்லாயிருக்கும்.
அதான் அந்த பிரிண்ட்டு அந்த சூப்பராக இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ நேரம்?
இது 75 ரூபா வரும். ஆ கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் எதனால எனக்கு தயவுசெய்து பார்க்குறவங்க என் நம்பரை குறிச்சிட்டு ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பல்காக எடுத்தால் என்ன என்னால் பண்ணித்தர முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இந்த இருக்கு பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு,
அதாவது அடுத்த கடைக்கு நமக்கு என்னென்னா சாதாரண பிரிண்ட்டும் கொடுப்போம். பட் இந்த மாதிரி அந்த பிரிண்டர்லேயே இந்த மாதிரி ஃபேன்சி வர்றது ரொம்ப ரேராக வரும். அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ராயலாக இருக்கும். கலர் சரி தெரியுதுங்களா?
சூப்பராக இருக்கு.
ம், இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா காட்டன் ஜக்கார்ட் ஐட்டம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டிசைன்ஸுமே மிக்ஸ் ஆகி வரும்.
இது ஜரி மாதிரி தெரியுது, ஆனால் பிரிண்ட் தான் அது.
ஜரி மாதிரி இருக்கும். இல்லை இல்லை, இது எல்லாமே ஜரிங்க, ஒரிஜினலுங்க, எல்லாம் ஒரிஜினல் த்ரெட்டு.
ஜரி தானா? ஓ,
இந்த இருக்கு பாருங்க, இதுவுமே கலர்ஸு எல்லாமே. அதான் ஆக்சுவலாக நீங்கள் பிளைன் ப்ளவுஸ் எடுக்கிற விலைக்கு நீங்கள் டிசைன் ப்ளவுஸே கொடுக்கலாம். நீங்கள் கொடுத்தாலும் அவங்க வந்து ராயலாக இருக்கும்.
அவங்க அதுதான்
இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, ஆஹா இவங்க நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக கொடுத்துருக்காங்கன்னு. ஏன்னா இதெல்லாம் ரீட்டைல் எடுத்தீங்கன்னா கம்மி கம்மி எடுத்தால் கூட 120 ரூபா வரும். நம்ம வெறும் 75 ரூபாயிலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே நம்ம பண்ணுறதுனால இந்த வட்டம் கொஞ்சம் அதாவது வியாபாரிகள் கொடுக்குற ரேட்டே கொடுக்குறோம். அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, நீங்கள் வந்து இப்போ ஒரு 50 பிட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம கடை ரேட்டுக்கு நீங்கள் அதே காசுக்கு 75 பிட்டு கொடுக்கலாம். அந்த 1/3 வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இந்த ரீட்டைல் கடையை மாதிரியெல்லாம் மார்ஜின்லாம் அதிகமாக வைக்கல.
ஹோல்சேல்
நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு என்ன வைக்கிறோமோ அதே தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வட்ட வட்டம் வந்து வரலட்சுமி நமக்கு வந்து ஆதரவு நல்லா இருக்கனால நம்ம இதை நல்லபடியாக சீசனாக பண்ணுவோன்றதுக்காக தான் எல்லாமே பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்க, எல்லாமே இப்போ தான் இன்றைக்கி தான் பர்ச்சேஸ் போயிட்டு வந்து எல்லாமே பார்சல் உடச்சி ஃபஸ்ட்டு வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். இந்தாங்க, பார்ட்ரு 60 ரூபா.
இதுதான் வித்தியாசம்.
இதுக்கு இது வந்து பார்ட்ரு. இது வந்து எல்லா கலர்ஸுமே வந்துடும். இந்த இருக்கு பார்த்தீங்களா,
60 ரூபாய்க்கு.
60 ரூபாய்க்கே எல்லா கலர்ஸுமே வந்துடும். அதே மாதிரி எல்லா பார்டருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா,
60 ரூபாய்க்கு சூப்பர் பார்டர், ஜரி பார்டர்.
இந்த இருங்க எல்லாமே கைக்கு பார்டர், பிளைன் பார்டர் இதுக்கு பேர்.
கைக்கு வந்துடும்.
எல்லாமே 25 25 தான் இருங்க. இந்த பார்டர் வந்து இதில் வராது, இந்த பார்டர் இதில் வராது, இந்த பார்டர் இதில் வராது. எல்லாமே டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே நல்ல நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
இந்த டிசைனாக பார்த்து கொடுக்கலாம்.
கலர்ஸ் பாருங்கள். அதான் நான் மறுக்க மறுக்க என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பிளைன் ப்ளவுஸ் விலைக்கே நீங்கள் நல்லபடியாக டிசைன் ப்ளவுஸ் கொடுக்கலாம்.
அதாவது இது வந்து பிளைனுக்கு பிளைனு, பார்டருக்கு பார்டர்.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தாங்க செல்ஃப் பிராசோ. இதுவுமே நல்ல ஹைலைட்டான டிசைன் காமிக்கிறேன், சொல்கிறேன்.
இது என்ன வித்தியாசம்?
அடுத்து நீங்கள் செல்ஃப் பிராசோ செல்ஃப் பிராசோன்னு சொல்லி நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டீங்களே.
ஆமாம், ஏன்னா ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
இந்தாங்க. இந்தாங்க, இதை அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க. இது வந்து
இதுல வந்து ஓ இதைத்தான் செல்ஃப் செல்ஃப்ங்களா? இதே வந்து செல்ஃபாக இருக்கு.
டிசைன் வந்து செல்ஃபாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, நல்லா தெளிவாக.
ஓ அப்படி நான் வந்து செல்ஃப் தெரியுதாங்க. ஒவ்வொன்றும் செல்ஃப் டிசைன் இருக்கு.
இந்தாங்க. இது என்ன பியூட்டினா, பிளைன் ப்ளவுஸ் போடுறவங்க டிசைன் ப்ளவுஸ் அப்படின்னாங்கன்னா நீங்கள் இதுலேயே எப்படியே எடுத்துக்கலாம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, அதே கலர்லேயே அதே டிசைன்ஸ் வரும்.
நான் புடவையில தான் ப்ராப்ளம் பார்த்தா ப்ளவுஸ்லேயும் ப்ராப்ளம்.
இதுலேயே பிராஸ். இதெல்லாம் பாருங்கள், செம்ம கலரு.
ஆமாம், சூப்பராக இருக்கு.
இந்தாங்க. இது மட்டும் இல்லை, 25 25 கலர்.
செல்ஃப் சூப்பராக இருக்கு. ஓ 50 கலரு சூப்பர்.
இந்த இருக்கு பார்த்தீங்களா. நீங்கள் இல்லை 25, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
இப்போ இது மினிமம் எப்படி 50 எடுக்கணுமா?
நீங்கள் மினிமம் இவ்வளோன்ற இல்லை, நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பேசுகிறேன். உங்களுக்கு அது சூட்டபிளானா எடுத்துக்கலாம். 11 ப்ளவுஸ்லேருந்தே நம்ம பண்ணலாம் ஆன்லைனாக.
பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுக்கிறவங்க மொத்தமாக தான் எடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நேரில் வர்றவங்களோ ஆன்லைனோ, அதான் சொல்கிறேன்ல, 11 ப்ளவுஸ்லேருந்து நீங்கள் 5000 ப்ளவுஸ் கேட்டால் கூட ஒரே குவாலிட்டியில் நான் தரேன்.
ஓகே,
இந்த வரைக்கும் பாருங்கள் எப்படி இருக்கு.
சூப்பராக இருக்குது செல்ஃப் பார்டர். ஆனால் ரேட்டு
இந்த இருங்க டிசைன். ரேட் 75 அந்த ரேஞ்சு தான்.
அந்த ரேஞ்சு தான், 60, 70, 85.
ஆக்சுவலாக இதெல்லாம் ரீட்டைலில் 120 ரூபா சார். நானே லாஸ்ட் டைமே 80 ரூபாய்க்கு விற்றேன். போன டைம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ அதனால் இந்த வட்டம் வந்து இன்னும் நல்லா நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக இது நான் வியாபாரிகள் கொடுக்குற விலை தான் நான் சொல்லியிருக்கேன்.
ஓகே,
இந்த இருக்கு பாருங்க, கட் பண்ணுங்க.
என்ன தேடிட்டு இருக்கேன்னா, இப்போ அடியில் ஃபுல் வாயிலும் மேலே வந்து அந்த என்ன சொல்றது, அந்த சைனிங் ஒன்று இருக்குமே, அந்த மாதிரி ஒரு Blouse Bit நேற்று வீட்டில் கொண்டாந்தாங்க.
ம் ஓ
150 ரூபான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இருக்கானே உங்கள்கிட்ட?
இருக்குண்ணே. அதான் நான் சொன்னல, நம்மள்ட்ட பாதி விலை தான் சொல்லிட்டேன்ல. அது இந்தாங்க, நீங்கள் இருக்கு இருக்கு இந்தாங்க இந்தாங்க மேலே அப்படியே இருக்கு.
முதல்ல இருக்கா? முதல்ல அதுக்காக இதுதானா? நீங்கள் எடுத்து காட்டுங்க.
ம் இந்த
அடியில் எப்படி ஃபுல் வாயில், மேலே என்ன சாட்டின் அது?
சாட்டின் காட்டன் அப்படி பேர்.
ஆஹா.
இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. நல்ல வேலை நான் டிசைனாக காமிச்சனால அதை இது இருக்கு பார்த்தீங்களா.
ஓ அதான் என்னடா வரமாட்டேங்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
இதான் எல்லா கலர்ஸுமே வரும். இந்தாங்க, நீங்கள் கேட்டனால சொல்கிறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா. அப்படி இல்லை, மேலே வந்து ஷைனிங் வரும், சாட்டின் சொல்லுவாங்க.
இது மேலே கொஞ்சம் ஜாஸ்மின் மாதிரி இருக்கு. அதான் அந்த
இந்த இருக்கு பார்த்தீங்களா, மேலே ஷைனிங் வரும்.
மேலே ஷைனிங் இருக்கு. ஓகே.
தெரியுதா? கீழே வந்து ஃபுல் ஆயில். இந்த இருக்கு.
ஓ அப்படி சொல்றீங்க. இது உள்பக்கம் ஆயிரும்.
இப்போ வந்து எப்படின்னா, நான் ஃபுல் ஆயில் தான் போடுவேன். ஆனால் எனக்கு கலர், ஏன்னா இப்போ பிளைனில் இருக்கிறப்ப இந்த பிரைட்னஸ் கிடைக்காது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே வந்து ஃபுல் ஆயில், மேலே வந்து ஷைனிங். ஆனால் அவங்க உடுத்துறவங்களுக்கு இப்படி மேலே படுறப்ப ஃபுல் ஆயில் மாதிரியே தான் இருக்கும்.
ம் அப்படியா?
இது இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதுவும் நம்மள்ட்ட இருக்கு.
ஆமா.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 60 ரூபான்னு தரோம். 60 ரூபானா அது ரீட்டைல் கடை.
என்ன 150 ரூபா வாங்கிட்டு வந்தோம்.
அதான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கல சார், நீங்கள் ரீட்டைல் கடையில் இருக்கிற இது வந்து எப்படின்னா புடவை அகலத்தில் 80 சென்டிமீட்டர் வரும். அது வந்து 1 மீட்டர் அளவு தைக்கலாம். அது 60 ரூபா. இதுலேயே 1 மீட்டர் சுத்த 1 மீட்டர் வந்ததுன்னா வெறும் 70 ரூபா தான்.
கலர், இந்த கலர் தான் அப்படின்னு இதுதானே.
கலர்லாம் சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, பண்டலே பாருங்க, இந்த இருக்குல்ல,
ஓ, இதெல்லாமே அதானா?
இது எல்லாமே அதான்.
ஓ, அது நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது. ஓகே ஓகே.
இல்லை, நீங்கள் சொன்னால் தான் எனக்கே ஞாபகம் வந்தது. இந்த இது நல்லா போயிட்டுருக்கு சார்.
சூப்பர்ண்ணே. ஓகே. ம். ஆனால் இது 60 ரூபா தான்.
60 ரூபா.
சூப்பர். இது வச்சு கொடுக்கலாமே சூப்பராக. ம்.
அதாவது புடவை அகலத்தில் 80 60 ரூபா.
ம்.
புடவை அகலத்தில் 1 மீட்டர் வந்து 70 ரூபா. 1 மீட்டர் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புடவை அகலத்தில் இருக்கிறனால 1.10 1.20 வரைக்கும் தாராளமாக தைக்கலாம்.
ம்.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 25 பீஸ் எடுக்கணும். ஏன்னா இது வந்து வேற வேற ஐட்டம் கழிஞ்சதுன்னா நான் வேற இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். பட் இதில் வந்து கழிஞ்சதுன்னா நான் மிக்ஸ் பண்ண முடியாது. இது வந்து மினிமமே 25 பீஸ் எடுக்கணும்.
ம். மினிமம் 25. நீங்கள் எல்லாத்தையும் மினிமம் 25 தான் சொல்கிறீங்க.
இது ஆமாம் சார், ஒன்று இல்லை. இப்போ இதில் நீங்கள் 11 வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு பண்டலில் வந்து 25 வரும்னு சொல்கிறேன்.
சரி சரி.
ஓகேங்களா? இந்த ஒரு கட்டில் 25 வரும். உங்களுக்கு 11 வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்.
பட் இது வந்து 25 தான் வரும். ஏன்னா இதில் வந்து நான் வேற இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஆனால் பட் இது வந்து நான் இதில் மிக்ஸ் பண்ண முடியாது.
மிக்ஸ் பண்ண முடியாது.
அந்த இது மாறிடும். அதனால இது பண்ண முடியாது. நாங்கள் நீண்ட இடைவெளிக்கு பின் வந்து இப்போ அக்கோபா டிசைன் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுவுமே நானே ரொம்ப நாள் வாங்கலை. இப்போ நம்ம நேரடியாக கொள்முதல் பர்ச்சேஸ்
சோபா வந்து இது இதில் தான், இன்ஸ்கர்ட்டில் தானே வருது, இதுலேயே வருதா?
இதில் இந்த இருக்கு பாருங்கள். நம்ம நேரடியாக கொள்முதலுக்கு போனனால என்ன டிசைன்ஸ் இருக்கோ எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ம். சூப்பர்ண்ணே.
இந்த இருங்க, இதுலேயுமே கலர்ஸ் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ரூபா வரும்.
இல்லை, இது ஒர்க்கு இருக்கு லைட்டாக இந்த ஜரி மாதிரி.
ஆமாம், எல்லாம் வரும். இது அக்கோபான்றது என்ன த்ரெட்டு தானே?
இல்லை, அது பாட்டமில் தான் வரும் பார்த்தேன், முன்னாடி வரும்.
இல்லை இல்லை, இன்ஸ்கர்ட்டில் வந்து உங்களுக்கு கீழே மட்டும் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு வரும்.
ஃபுல்லாக வந்துடுது.
இது ஆக்சுவலாக பழைய டிசைன்ஸ் தான்.
பழைய டிசைன் தான்.
ஆனால் இப்போ வந்து நல்லா ட்ரெண்டிங்காக போகுது.
இல்லை, கொஞ்ச நாள் கேப் விட்டுருச்சு, அவ்வளோ.
எப்பயுமே அதான்.
ம். Okay, super.
Okay, இது 80 ரூபா வரும்.
இதெல்லாம் எவ்வளோ? அந்த ரேஞ்சு தான். ம்.
ஓகே வர்ஸ், இது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நிறையா லைனிங்காக அது இதெல்லாம் காமிக்கிறதுனால நான் இது பண்ணுறேன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோலாம் நியூ நியூ கலெக்ஷன்ஸ் காமிப்போம்.
ஓகே மக்களே, இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது ப்ளவுஸ் கட் பீசஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம இருக்கிறது இப்போ விநாயகர் கட் பீஸ் குடோனில் தான். இங்கே வந்து லைனிங் வந்து நிறைய இருக்குங்க. இந்த லைனிங் பற்றி இப்போ உங்களுக்கு சொல்ல போறாரு. அது தவிர வந்து ப்ளவுஸ் பீஸ், ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் எல்லாமே இங்கே குவிஞ்சு கிடக்கு. ஸோ இந்த ஏரியாவில் என்னென்னலாம் இருக்குது, இந்த குடோனில் என்ன இருக்குன்னு சொல்லி இப்போ சொல்ல போறாரு. அதை தொடர்ந்து நைட்டி பற்றியும் பேச போறாரு. வாங்க பார்க்கலாம்.
பார்த்தீங்களா, லைனிங்கில் வந்து உங்களுக்கு வந்து மினிமம் வந்து உங்களுக்கு 200 கலர் தரேன். இதில் வந்து அடுத்த கடைக்கும் நம்ம கடைக்கும் என்ன வித்தியாசம்னா, எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி தான். இது வந்து 20 மீட்டர் பீஸ் இருக்கும். என்கிட்ட வந்து நீங்கள் அடுத்த கடையில் வந்து 20 மீட்டர் அப்படியே எடுக்கணும். என்கிட்ட நீங்கள் அப்படியே எடுக்க வேணாம். 8 மீட்ரு 10 மீட்ரு அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சதை இப்போ ஒரு 50 கலர் வேணும், 20 கலர் வேணும், 30 கலர் வேணும்னீங்கன்னா கலருக்கு ஒன்று ஒன்று நீங்கள் இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, அந்த அந்த மாதிரி நீங்கள் எடுத்து போட்டால் நாங்கள் வெட்டி கொடுத்துருவோம். இந்த இப்போ இந்த சிஸ்டருக்கு கூட இது இப்போ அவங்க வெட்டுறக்காண்டி தான் எடுத்து வச்சுருக்கேன். அவங்க எல்லாத்துலேயும் 10 10 மீட்ரு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காண்டி தான் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இதில் 200 கலர்ஸ் வந்துடும். ஒரே கலரில் 100 மீட்ரு வேணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இதில் எல்லா கலர்ஸுமே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 80 வேணால் 80 தரேன், 1 மீட்ரு வேணால் 1 மீட்ரு தரேன். இல்லை சார் எனக்கு சுடிதாருக்கு 2 மீட்டராக வேணும்னாலும் 2 மீட்டராக உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். அது போக இது அதிலே இது வந்து 80 சென்டிமீட்டர் பிட்டு, இதிலே 1 மீட்டர் பிட்டு இங்கே இருக்குது.
ஓகே, வரலட்சுமி நோன்பு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்க. இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, இது வந்து 80 சென்டிமீட்டர் வந்து வெறும் 20 ரூபா தான். 20 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தரோம். இது 80 20 ரூபா. இதிலே எடுத்திங்கன்னா ஒரு மீட்டரே உங்களுக்கு 25 ரூபா தான் வரும். இந்த ஒருக்கு அதிலே ஒரு மீட்ரு. இது எல்லாமே வேறு. அடுத்து ஃபுல் வாயில் வந்து உங்களுக்கு 40 ரூபாவில் ஸ்டார்டிங் ஆகும். அதே மாதிரி டிசைன் ப்ளவுஸ் வந்து 60 ரூபாவில் ஸ்டார்டிங் ஆகும். காமிக்கிறது வந்து குடோனில் வந்து காமிக்கிறனால எல்லாமே வந்து அதோட ஸ்டாக் மட்டும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். வந்து 80 சென்டிமீட்டர் 40 ரூபாலேருந்து வரும். அதே மாதிரி எல்லா ப்ளவுஸ் மெட்டீரியலுமே உங்களுக்கு ஒரு கட்டுக்கு 50 50 வரும். உங்களுக்கு ஹோல்சேலில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு 25 பீஸோ 50 பீஸோ 1000 பீஸோ 2000 பீஸோ எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட வேறு நைட்டிஸும் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். இதோட இதுவும் நான் வந்து உங்களுக்கு கீழே நான் டெமோ காமிக்கிறேன். நம்மள்ட்ட நைட்டியும் இருக்குது. வெறும் 120 ரூபாலேருந்து இருக்குது. நைட்டிஸும் 120 ரூபாலேருந்து எல்லா ரேட்லையும் நைட்டிஸும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி ட்ரெண்டிங்காக கூட இன்றைக்கி ஷால் ஐட்டம் கூட தச்சு வந்திருக்கு. 20 ரூபாலேருந்து எல்லா ஐட்டமும் ஸ்டார்டிங் இருக்குது சார். இப்போ வந்து நம்ம ஓன் ப்ரொடக்ஷனில் ஷால் போட்டிருக்கோம்.
ஒரு ஷால் நைட்டி
ஷால் நைட்டி அதனால பண்ணியிருக்கோம். 260 ரூபாலேருந்து கொடுக்குறோம் சார் ஷால் நைட்டி.
துணியிலேயே ஷால் வந்து
அதே துணியிலே பியூர் காட்டனு 2.25 மீட்டர் ஷாலு வித் பேக்கெட்டோடய வந்துடும். ஷால் நைட்டி ரொம்ப போகும்.
அது எது ஒரு எடுத்து காட்டுங்கண்ணே.
இந்த இருக்குல்ல, இது ஆஸ் யூஸ்வல் நைட்டி தான்.
இல்லை விரிங்க நேரம் நைட்டிலாம் வச்சிருக்கீங்க. அப்புறம் கிட்டு வந்துருக்கு.
இல்லை, அது எல்லாம் டிசைன்ஸ் நெக்கில் நிறையா
ஷால் நைட்டி பர்ஃபெக்டாக அப்படி வந்துருக்கு. நல்லா ஹைட் இருக்குமா?
நல்ல ஹைட் வரும் சார். நாங்கள் இது ஷால் ஷால்
ஷால் சூப்பராக இருக்குங்க. பார்டர் வந்து செம அழகா இருக்கு பாருங்க.
2.25 மீட்டர் ஷாலு.
நல்லா பார்டர்.
நாங்கள்
பொதுவாக வந்து எப்படின்னா பார்டர் இருக்காது, துணி வந்து அந்த துணியே வந்துடும்.
இந்த ஷால் நைட்டி
ஓகே, சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி தான் டிசைன் வருமா?
இருக்குது சார். இதில் எந்த இருக்கா?
இப்போ வந்து ஒரு டிசைன் காட்டிட்டு வேற வேற
இல்லை, நிறையா இருக்குது. இது வேறு பேட்டர்னு, இது வேறு பேட்டர்னு, டிசைன் நிறையா இருக்குது.
வேற வேற டிசைன் வரும்.
நம்ம சாம்பிள் எல்லாமே காமிக்க முடியாது.
இப்போ நைட்டி எப்படி நீங்கள் எத்தனை நைட்டி எடுக்கலாம்?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பண்ண முடியுமா பண்ணிக்கலாம்.
தேவையானதாக எடுத்துக்கலாம்.
ஓகே சார், நான் இது வரைக்கும் உங்களுக்கு எல்லா ப்ளவுஸ் பீஸு கையில் தென்பட்டது எல்லாமே காமிச்சிருக்கேன். இது மட்டும் ஐட்டம் இல்லை, இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நம்மள்ட்ட வந்து நேரில் வரவங்க 11 பீஸ்லேருந்து நீங்கள் எவ்வளோ 1000 பீஸ் கேட்டால் கூட கொடுத்துட்றோம். நான் மறுக்க மறுக்க சொல்கிறேன் என்னன்னா, நீங்கள் ரீட்டெயிலில் எடுக்கிறதுல 60% தான் எனக்கு காசே வரும். நீங்கள் 100 ரூபாய்க்கு அங்கே ரீட்டைல் கடையில் எடுத்தீங்கன்னா, என்கிட்ட ஹோல்சேல் எடுத்தீங்கன்னா வெறும் 60 ரூபா, அந்த கால்குலேஷனில் தான் வரும். அதே மாதிரி ஸ்டார்டிங் பிட் வந்து உங்களுக்கு 80 சென்டிமீட்டர் வந்து வச்சு கொடுக்குறதுக்கு 20 ரூபாயிலேருந்து தர்றேன். 20 ரூபாலேருந்து இப்போ நான் சொன்ன மாதிரி 80 ரூபா வரைக்கும் இருக்குது. உங்களுடைய பட்ஜெட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன். இது வந்து வச்சு கொடுக்குறவங்களும் சரி, வியாபாரிகளுக்கும் சரி, வியாபாரிகளுக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. என்னால் என்ன இன்னும் கம்மி பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு நான் கம்மி பண்ணி கொடுத்துட்றேன். இதுக்கு முன்னாடி நம்ம வரலட்சுமி நோன்பு ஆடிக்கு நிறையா கொடுத்துருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதனால் இப்போயும் உங்களுக்கு அதே தான். போன வருஷத்தோட இந்த வருஷம் நாங்கள் ரொம்ப ரேட்டும் கம்மி பண்ணி நியூ நியூ கலெக்ஷன்ஸாக கொடுத்துருக்கோம். வியூவர்ஸ், ஆன்லைன் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து எடுக்கிறது கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்ன ஐட்டம் எத்தனை பீஸு வேணும்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஜிபே நம்பர் அனுப்புறேன். நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா மறுநாள் காலையிலேயே உங்களுக்கு நம்ம எத்தனை பீஸ் வேணாலும் கொடுத்துடலாம். இந்த வச்சு கொடுக்குறவங்களுக்கு கருப்பு வெள்ளை இல்லாமல் கேட்டிங்கன்னா நாங்களே கருப்பு வெள்ளை இல்லாமல் கொடுத்துருவோம். வியாபாரியாக தாராளமாக வாங்க. இன்னும் கூட என்னால் என்ன கம்மி பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு கம்மி பண்ணி தரேன். அதே மாதிரி நேரில் வர கஸ்டமர்ஸ்க்கும் சொல்கிறேன், எவ்வளோ பீஸ் 11 பீஸ்லேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் நேரில் வந்து எடுத்துக்கலாம். மறுக்கவும் சொல்கிறேன், நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு தூணு நாச்சியார் கடைக்கு ஏகே கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபா இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்குது. ஓகே, வாங்க வியூவர்ஸ், நேரில் பார்க்கலாம்.